இதுதாங்க தும்பைக்கீரை. நம்ம தோட்டத்தில் விளைஞ்சிருந்தது. மழைக்கு அதுக்கும் நல்ல செழுமையாக அழகாக வளர்ந்துருக்குது. அதுலேருந்து கொஞ்சோண்டு கிள்ளிக்கிட்டு வந்திருக்கேன். இதை வந்து நம்ம அரைக்கீரை கூட நான் இப்போ சேர்ந்து கடைய போகிறேன். இது வந்து அரைக்கீரை, இது வந்து கடையில் வாங்கினது. இது கூட வந்து இப்போ நம்ம தும்பைக்கீரையை வந்து கலந்து செய்ய போகிறோம். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணும்போது செம வாசமாக இருக்குங்க. வாங்க செஞ்சு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து கீரையை சுத்தம் பண்ணிக்கலாங்க. இது மாதிரி ஒரு ஒரு கீரையாக அப்படியே இணுக்கி எடுத்துருங்க. நுனியில் வந்து நல்லா அதை எப்படி கிள்ளிடுங்க. அவ்வளோதான் இந்த கீரை ஆயிறது. நல்ல வாசனையாக இருக்குங்க. செஞ்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அலசிடுங்க. ஒரு 3 வாட்டி 4 வாட்டி நல்லா அலசிட்டு அப்புறமா செய்யலாம். நல்லா ஒரு 50 கிராம் துவரம் பருப்பு அலசி வச்சுருக்கேன். அது கூட ஒரு பூண்டு இது மாதிரி நல்லா நல்லா தோல் நீக்கிக்கிங்க. ஒரு 2 பச்சை மிளகாய் இது மாதிரி உடச்சி சேர்த்துருங்க. கடையும் பொழுது ஈஸியாக இருக்கும். தக்காளியை வந்து இது மாதிரி நாளாக வந்துக்கோங்க. இது வந்து கடையும் பொழுது நமக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த நடுவில் இருக்க தண்டு சீக்கிரம் வேகாது. அதனால் இப்படி போட்டோம்னா நல்லா வெந்து போயிடும். எலுமிச்சை இது நெல்லிக்காய் அளவு தான் புளி சேர்த்துக்கலாம். இந்த புளி சேர்க்குறதால ரொம்ப ருசியாக இருக்கும் இந்த கீரை. இதை பருப்பு இல்லாமல் கடைஞ்சோம்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கீரையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ கீரையும் அள்ளி குக்கரில் வச்சுக்கிறேன். இப்போ மூடி வச்சு ஒரு 2 விசில் விடுங்க போதும். ஏன் ப்ரெஷர் பேனில் நான் 2 விசில், உங்களது வேகிற அளவுக்கு விசில் விட்டுக்கோங்க. வேக வச்சு கடைஞ்சிடலாம். நல்லா வெந்துடுச்சு பாருங்கள் கீரை. நல்லா வாசனைங்க. அந்த தும்பைக்கீரையோடைய வாசம் அவ்வளோ வாசமாக இருக்குது. நல்லா வெந்துருச்சு, பருப்பு வெந்துருச்சு, எல்லாமே வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து சட்டிக்கு மாற்றிக்கலாம். மாற்றி நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் ஒரே விசில் தாங்க விட்டோம், நல்லா வெந்து போயிடுச்சு. இப்போ நல்லா கடைஞ்சிக்கலாம் வச்சு. இது மாதிரி நல்லா கடைஞ்சிருங்க. கடைஞ்சிட்டு இப்போ வந்து கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்றேன்.
உப்பு சேர்த்துட்டு இது மாதிரி நல்லா ஒரு கடைசல் விட்டுருங்க. விட்டுட்டு தாளிச்சிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேங்க. கடுகு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் ஒரு 3 மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு கையளவுக்கு சேர்த்துக்குங்க. நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா சிறுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து நல்லா கடைஞ்ச கீரை கூட தாளிப்பை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா கலக்கிக்கலாம். கீரை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டியாவது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். தும்பக்கீரையை பற்றி தெரிஞ்சவங்க ஏதாவது கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.